பக்தி தினம் முக்கியம். பக்தின்றதுக்கு இன்னொரு வார்த்தை என்னன்னா அன்பு. தெய்வத்துக்கு மேல நாம் வைக்கிற அன்புக்கு பேரு.
ஓம் நமோ நாராயணி, ஓம் நமோ நாராயணி, ஓம் நமோ நாராயணி. மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே
உங்களை வாழ செழிக்க செய்யும். ஸோ அம்மா வாழ்க்கை, அம்மா நம்முடைய வாழ்க்கையில் நிறைய அற்புதங்கள் செஞ்சுருக்காங்க.
நமோஸ்துதே. ஏழையர்க்கும் முதியோர்க்கும் வேட்டி சேலை இன்று வரை எத்தனையோ எண்ணலாகா. அழைத்தழைத்து அன்னதானம்.
வாழ்க்கைக்கு தேவையான அருள், அமைதி, ஆரோக்கியம், ஆனந்தம், ஐஸ்வர்யம் இதெல்லாம் கிடைக்கும். அப்ப அம்மாவனுடைய அருள் வேணும் அப்படின்னா என்ன வேணும்? ஒவ்வொருத்தருக்கணும் என்ன வச்சிருக்கணும்? பசுவை கூப்பிடணும்னா பச்சை புல்லு கையில் இருக்கணும்.
சார் சார், ஒரு ரெண்டு பேருக்கு சார்.
நன்றி கலந்த வணக்கம்.
அருள் திரு சக்தி அம்மா அவர்கள் என்றைக்கு இந்த மண்ணிலே தோன்றி இந்த வேலூர் மாவட்டம் மட்டுமல்ல, தமிழ்நாடு எங்கும், ஏன் இந்திய திருநாடு எங்கும் இது போன்ற ஒரு பொற்கோயில் இல்லை. இந்த பொற்கோயிலை அமைத்து நம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில அருள் திரு சக்தி அம்மா அவர்கள் இதை உருவாக்கி இருக்கின்றார்கள். கோயிலை உருவாக்கியது மட்டும் கிடையாது, அருள் திரு சக்தி அம்மா அவர்களிடத்திலே உலகெங்கும் இருக்கக்கூடிய பக்த கோடிகள் தான் என்ன நினைக்கின்றோமோ, தமக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ, அது மன நிம்மதியாக இருந்தாலும், தனக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் தீர வேண்டும். அந்த பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று சொன்னால் அருள் திரு சக்தியம்மா அவர்களுடைய ஆசி நமக்கு வர வேண்டும் என்கின்ற அந்த பக்தியோடு இந்த பகுதியிலே பல்வேறு நாட்டைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் அருள் திரு சக்தியம்மா அவருடைய ஆசியை பெறுவதற்கு இங்கே வருவதை நாம் பார்க்கின்றோம். உள்ளபடியே இந்த மாவட்டமும் இந்த பகுதியும் செய்த பாக்கியம் அருள் திரு சக்தியம்மா அவர்கள் தோன்றியது. இந்த பகுதியிலே மிகவும் பின்தங்கிய இந்த மாவட்டம், இன்னைக்கு மிகவும் பின்தங்கிய மாவட்டத்திலே காண கண்கோடி வேண்டும் என்று சொல்வார்கள். ஆம், காண கண்கோடி வேண்டும். பொற்கோயிலை காணுவதற்கு காண கண்கோடி வேண்டும். உங்களிடத்திலே ஆசீர்வாதம் பெறுவதற்கு காண கண்கோடி வேண்டும். உங்களை பார்ப்பதற்கு காண கண்கோடி வேண்டும். எத்தனையோ ஆசிரமங்கள் இருக்கலாம், எத்தனையோ திருக்கோயில்கள் இருக்கலாம், ஆனால் ஏழை எளிய மக்களுக்காக, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக, ஏழ்மை நிலையில விளிம்பிலே இருக்கக்கூடிய மக்களுக்காக அவ்வப்போது நானும் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். அவர்களுக்கு என்ன தேவை? பிறந்த குழந்தை முதல் இப்ப இங்க பார்க்கக்கூடிய வயசான தாய்மார்கள் உங்கள் வரை அனைவருக்கும் உதவ வேண்டும் என்கின்ற அந்த நோக்கத்தோடு ஏழை எளிய மாணவர்களுக்கு சைக்கிள் வேண்டுமா, அதை தருகின்றார். படிப்பதற்கு வசதி இல்லாத மாணவர்களுக்கு கடந்த வருடம் அம்மா அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்தார்கள். மாண்புமிகு நம்முடைய அமைச்சர் அவர்களும் நம்முடைய மாசுடைய அமைச்சர்களும் வந்தார்கள். அந்த நிகழ்வு என்னவென்று சொன்னால், படித்த ஏழை எளிய மாணவர்கள் கல்லூரிக்கு செல்கின்றவர்களுக்கு நிதி உதவி வழங்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி. அவர்களும் மேலும் பல கல்லூரியிலே போய் சேர வேண்டும் என்று சொன்னால் எத்தனையோ ஏழை எளிய மாணவர்கள் இன்றைக்கு அந்த கல்லூரியிலே போய் சேரக்கூடிய நிலையில் இல்லாமல், வசதி வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கக்கூடிய அவர்களுக்கும் பீடத்தின் சார்பிலே அம்மா அவர்கள் அவர்களுக்கும் உதவி செய்கின்றார்கள்.
ஒவ்வொரு மக்களுக்கும் என்ன வேண்டும் என்று அவர்கள் கேட்காமலே செய்யக்கூடிய அருள் திரு அம்மா அவர்களை மீண்டும் நான் வணங்குகின்றேன். இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற பெருமை எல்லா ஊருக்கும் போவோம். எந்த ஊர் எம்எல்ஏன்னு கேட்பாங்க. அணைக்கட்டு என்று சொல்வேன். அணைக்கட்டா அது எங்க இருக்குன்னு கேட்பாங்க. அணைக்கட்டு உங்களுக்கு தெரியாதான்னு கேட்பேன். உள்ளபடியே கொஞ்சம் பேருக்குலாம் தெரியாது. நான் என்னை அணைக்கட்டு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்று சொல்கின்ற பொழுது அவர்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னால், you know golden temple அப்படின்னு, ஓ கோல்டன் டெம்பிள் அப்படின்வாங்க. அந்த கோல்டன் டெம்பிள், அந்த தங்க கோயில் இருக்கக்கூடிய பகுதிக்கு நான் சட்டமன்ற உறுப்பினர்கள் என்று நான் சொல்கின்ற பொழுது உள்ளபடியே மிகப்பெரிய பெருமையோடு அவர்கள் என்னை பார்ப்பார்கள். நானும் ஒரு பெருமை அடைவேன். காரணம், இந்த தங்க கோயிலை உருவாக்கிய தவ திரு அம்மா அவர்கள் இன்றைக்கு உலகம் முழுவதும் பெயர் பெற்றிருந்தாலும் என்னை போன்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் விலாசப்படுத்திக் கொள்வதற்கு தங்க கோயில் என்று சொல்கின்ற பொழுது மிகப்பெரிய பெருமை. அந்த பெருமையை தேடித்தந்த அவர் நம்முடைய அம்மா அவர்கள். இன்றைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஒரு அமைச்சர் என்னிடத்துல சொன்னார், தம்பி 1 லட்சம் மரக்கன்று நான் நட போறேன், மரக்கன்று நட்டுட்டே இருக்கிறேன், பசுமை மிகுந்த இந்த பகுதியில அருள் திரு அம்மா அவர்களிடத்துல சொல்லி எனக்கு கொஞ்சம் மரக்கன்றுகள் வாங்கி கொடுங்கள் என்று சொன்னார். நானும் அம்மாட்ட பேசுறதுனாலும் கீழே நம்ம சுரேஷ் சார், சம்பத் சார் போன்ற பாலாஜி சார் பேசி உடனடியாக 25,000 மரக்கன்றுகளை அவர்கள் உடனடியாக தந்தார்கள். இப்படிக்கு ஒரு பசுமை புரட்சியை செய்து கொண்டிருக்கக்கூடிய தவத்திரு நம்முடைய அம்மா அவர்கள். எந்தெந்த துறை, எந்தெந்த மக்கள், அடித்தட்டு மக்களாக இருந்தாலும் மேல்தட்டு மக்களாக இருந்தாலும், அடித்தட்டு மக்களுக்கு இது போன்ற உதவி, மேல்தட்டு மக்கள் கொஞ்சம் வசதியா இருக்கிறவங்களுக்குன்னா ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் நல்ல மனசோட எல்லா தப்பும் பண்ணிட்டு வந்து அம்மா பார்த்துக்கோங்கன்னு சொன்னா நடக்காது. நல்ல மனசோட எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு அம்மா கிட்ட வந்து வேண்டிட்டு கேட்டுட்டு போனாங்கன்னு சொன்னா கண்டிப்பா அவர் திருமுகத்தை பார்த்து நம்மை பார்த்தாலே போதும், நாம் செல்கின்ற அனைத்து காரியங்களும் வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும். இதை விட நமக்கு என்ன வேணும்? இதுல எனக்கு ஒரு சுயநலம் பாத்தீங்கன்னு சொன்னா மேஜரா அணைக்கட்டு தொகுதியை சேர்ந்தவங்க தான் அது அதிகமா இருக்காங்க. இங்க இருந்தே பார்த்தா ஒரு அம்மா என்னை கை தூக்கி காட்டினாங்க. நம்ம எங்கேயோ பார்த்தது மாதிரி இருக்க, குப்பத்தில் இருக்கிற இந்திரா காந்தி தானேன்னு பார்த்தேன். கரெக்டா? அந்த அம்மா வந்து துப்புரவு தொழிலாளி செய்யக்கூடியவங்க. அவங்க உட்காருமா உட்காரு, துப்புரவு தொழில் செய்யறவங்க. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாத்தீங்கன்னா இப்படி ஒவ்வொருவராக செலக்ட் செய்து எனக்கு எப்படி பேர் ஞாபகம் இருக்குன்னா, இந்தந்த ஊர்ல போகும்போது யாரு கொஞ்சம் கஷ்டமா இருக்காங்களோ ஒரு தடவை பேர் சொன்னா அவங்க பேர் ஞாபகம் வச்சிருப்பேன். அந்த மாதிரி குப்பத்தை சேர்ந்த ஒரு துப்புரவு தொழில் வேலை செய்யக்கூடிய அந்த பஞ்சாயத்துல வேலை செய்யக்கூடியவர்கள்.
இப்படி இந்த ஏழை பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு அருள் திரு அம்மா அவர்கள் இன்றைக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த நிலையில் எந்த துறை எடுத்தாலும் மருத்துவத்துறையா என்கிட்ட கேட்டா நான் முதல்ல எல்லா ஊர்லயும் போய் பேசும்போது சொல்றது, உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போங்க, இங்க இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு போங்க. நான் உடனே சொல்றேன், நம்ம தொகுதியில் இருக்கக்கூடிய மருத்துவமனை போங்க, நல்லா சிறப்பா பண்ணுவாங்க. இல்ல கொஞ்சம் இருக்கிறவங்க சார் வேற ஒரு இல்ல, உனக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போறதுக்கு விருப்பம் இல்லை என்று சொன்னா அடுத்து நீங்க நாராயணி அருள் திரு நாராயணி அம்மன் மருத்துவமனைக்கு போங்க, நான் அங்க சொல்லி அங்கே உங்களுக்கு சிறப்பான மருத்துவ வசதியை செய்து தருகிறேன் என்று நான் சொன்ன பிறகு சந்தோஷமா போவாங்க. மருத்துவத்துறையை பார்க்கின்ற பொழுதும் இன்றைக்கு ஏழை எளிய மக்களுக்கு உடனடியா நான் போன வாரம் கூட ஒரு ஹாஸ்பிட்டல் ஒருத்தர் பார்க்க போனேன். நான் எப்பவுமே முன்னாடியே பார்த்துட்டு வருவேன். அந்த பக்கம் போய் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு அனைத்து டிபார்ட்மெண்ட்லையும் பார்த்தீங்கன்னா மக்கள் இன்றைக்கு அதிகப்படியாக அந்த மருத்துவமனையில் இருக்கின்றார்கள். மருத்துவத்துறையிலும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்காக இன்றைக்கு சேவை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு